வணக்கம். Makkal Sattam News. Salem Ammapettai Sengunthar Kandasashti விழா குழுவின் ஸ்தாபகர் AK Kausikan அவர்கள் ஆசியுடன் செங்குந்தர் அருள்மிகு குமரகுரு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் 23ஆம் ஆண்டு மகா கந்தசஷ்டி பாராயணம் 36 முறை நடைபெற்றது. இதில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு வெற்றிலையில் விளக்கு வைத்து பாராயணம் பாடினார்கள். இந்த பூஜையில் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத குமரகுரு சுப்பிரமணிய சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து சிறப்பு அலங்காரத்துடன் சிறப்பு பூஜை நடைபெற்றது. இந்த பூஜையில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். இந்த கந்த சஷ்டி பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினார்கள். இப்பூஜையில் தலைவர் முருகேசன், செயலாளர் பன்னீர்செல்வம், பொருளாளர் முருகன், துணைத் தலைவர் சுப்பிரமணியம், துணை செயலாளர் மயிலப்பன், நிர்வாக குழு உறுப்பினர்கள் பாண்டியன், கோபால், மாசிலாமணி, ராமலிங்கம், சுகதேவ், பால வெங்கட்ராமன், செல்வமணி, கோபி, மணிகண்டன், செந்தில்குமார், கருணாநிதி, பச்சியப்பன், ரத்தினம், அனபாய சோழன், தியாகராஜன், நாராயணபாபு, கார்த்தி, சித்தேஸ்வரன், தியாகராஜன், மோகன், மேலும் குமரகிரி தண்டாயுதபாணி திருக்கோவில் முன்னாள் அறங்காவலர் செந்தில்நாதன் மற்றும் உறுப்பினர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அருள்மிகு செங்குந்தர் குமரகுரு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலிலே இன்றைய தினம் ஐப்பசி மாதம் வருகின்ற இந்த வளர்பிறை சஷ்டி அன்று செங்குந்தர் கந்தசஷ்டி விழா குழுவின் சார்பாக 23ஆம் ஆண்டு தொடர் 36 முறை கந்தசஷ்டி பாராயண நிகழ்ச்சியானது இன்று காலை 6 மணிக்கு தொடங்கி மதியம் 1:30 மணி அளவிலே இந்த 36 முறை சஷ்டி பாராயண நிகழ்ச்சி நடைபெறும். அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் 2000க்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு சிறப்பு அன்னதான நிகழ்ச்சி நடைபெறும். இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்து எங்களுக்கெல்லாம் அருளாசி வழங்குகின்ற நமது ஸ்தாபகர் AK கௌசிகனுடைய ஆசியோடும் நமக்கு வழிகாட்டியாக திகழ்ந்த சமய கலைமாமணி தேமா பூதலிங்கம் ஐயா அவருடைய குருவர்களாலும் இந்த குழுவானது செவ்வனே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நமது கந்தசஷ்டி விழா குழுவானது தொடர்ந்து பல்வேறு ஆன்மீக பணிகளையும் கல்வி பணிகளையும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் ஒவ்வொரு மாதம் வருகின்ற ஆனி சஷ்டி என்று புஷ்பாஞ்சலி மற்றும் தங்க கவச சாத்துக்குடி நிகழ்ச்சியும் மதியம் அன்னதான நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதே போல தீபாவளி தீப திருநாள் என்று அனைத்து சுவாமிகளுக்கும் விநாயகர், அஷ்டசித்தி விநாயகர் மற்றும் செங்குந்தர் மாரியம்மன், செங்குந்தர் குமரகுரு சுப்பிரமணிய வள்ளிதெய்வ சேனாதிபதி சுற்றுப்பிரகாரத்தில் அனைத்து தெய்வங்களுக்கும் புதிதாக அபிஷேக அலங்காரம் செய்து புது வஸ்திரங்கள் சாத்துப்படி செய்து சிறப்பு பிரசாதம் வழங்கி சிறப்பான முறையில் தீப திருநாளையும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அதே போல கல்வி பணியிலும் நம்ம செங்குந்த சமுதாயத்தை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு கல்வித்தொகை ஊக்கத்தொகை கொடுத்து அந்த பள்ளியினுடைய மாணவ மாணவிகள் மேலோங்கி வளர எல்லாம் வல்ல உதவியிலும் பொருள் உதவியும் பண உதவியும் செய்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போல ஒவ்வொரு ஆண்டும் வருகின்ற செங்குந்தர் மாரியம்மன் ஆடி திருவிழாவே மிக சிறப்பான ஒரு நிகழ்ச்சியும் முத்தங்கி அலங்காரம், தங்க கவசம் போன்ற இரண்டு மாபெரும் சிறப்பு அலங்காரத்தை செய்து சிறப்பான ஒரு முறையிலே இந்த குழு வளர்ந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் வல்ல ஆண்டவன் திருவருளால் மேலும் மேலும் வளரும் என்று இந்த நேரத்தில் எனது பணிவான வேண்டுகோளை தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பு தந்த செங்குந்தர் கந்தசஷ்டி விழா குழுவிற்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.